Hi hello friends, மகாநதியில் நடிக்கிற நம்ம ஹீரோவை பற்றி பார்க்க போகிறோங்க. சூப்பராக இருக்குங்க. அவரோட ஃபோட்டோஸ்லாம் வந்து சோஷியல் மீடியாவில் வந்து ஷேர் பண்ணியிருக்கிறாரு. அவர் எப்பப்போ ஷூட்டிங் இல்லாத டைமில் வந்து வீட்டுக்கு போகிறாங்களோ அந்த டைமில் வந்து அவங்க அம்மா வந்து அவருக்கு கேக் செய்வாங்களாம். ஏன்னா நம்ம சாமிக்கு வந்து கேக் வந்து அவ்வளோ ரொம்ப பிடிக்குமா. அதால் அவருக்கு வந்து கேக்கை அப்படியெல்லாம் கொடுத்தாலாம் பிடிக்காதான். ஹாப்பி பர்த்டே மாதிரி வெட்டி கட் பண்ணி கொடுத்தாதான் அவருக்கு ரொம்ப பிடிக்குமா. அவங்க அப்பா வந்து நம்ம சாமிக்கு ஊட்டுறதை வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. அதுவும் சாமி சொல்லியிருக்கிறாரு, அவங்க பேரண்ட்ஸ்னால் ரொம்ப பிடிக்குமா. அவர் சொல்லியிருக்கிறாரு, என்னோடய அப்பா தான் எனக்கு ரோல் மாடலு, என்னோடய குரு, என்னோடய ஆசான் எல்லாமே என் அப்பா தான்ட்டு அவங்க அப்பாவை பற்றி அவ்வளோ பெருமையாக பேசியிருக்கிறாங்கங்க. அவங்க அம்மா கூட இருந்த ஃபோட்டோஸ்லாம் வந்து நல்லா இருக்குங்க, பார்க்கவே சூப்பராக இருக்குது. உங்களுக்கு சாமியும் விஜயும் இல்லை சூர்யாவா அந்த இருந்தவோட சாமியோட கதாபாத்திரம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சாமியை பற்றி கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you all.